எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
அலகு 1, விரும்பி விளையாடலாம்.
இப்ப நீங்க பார்க்க போறது கால் இங்கே தடம் எங்கே விளையாட்டு. பாருங்க.
தீபேஷ், இதுல சரியா நடந்து காட்டு. தீபேஷ் இங்க வாங்க. அடுத்து நீங்க போங்க. யோகிதா, இங்க சில தாள்களை நான் மாத்தி வச்சிருக்கேன். கவனமா நட பாப்போம்.
இது போன்ற விளையாட்டுகளை உருவ ஒற்றுமை வேற்றுமைகளை சரியா இனங்காண்றதுக்காக நாம பயன்படுத்துறோம். குழந்தைங்க இந்த விளையாட்டுகளை விளையாடும் போது உருவ ஒற்றுமைகளையும் வேற்றுமைகளையும் சரியா இனங்காண்பாங்க. கா எழுத்துக்கும் தா எழுத்துக்கும் பல உருவ ஒற்றுமை உண்டு, அப்படித்தானே? ஆனா அதே நேரம் அதுல இருக்கிற சிறிய வேறுபாட்டையும் சரியா கண்டறியணும். அப்படி கண்டறிஞ்சா மட்டும்தான் குழந்தைங்க எழுத்த சரியா அடையாளம் கண்டு படிப்பாங்க. இது போன்ற பயிற்சிகள் எழுத்துக்களை சரியா அடையாளம் கண்டு படிக்கிறதுக்கு வழிவகுக்கும்.